ஜாமியாவின் பேராசிரியர் மௌலானா மௌலவி ஹாஃபிழ் முகமது காசிம் ஹதரத் அவர்கள் உரையாற்றுவார்.
இது என்னது? السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. ربي زدني علما. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إن تخفوا ما في صدوركم أو تبدوه يعلمه الله. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்கும் பெருமதிப்புக்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய வேதத்திற்கு, குர்ஆனுக்கு அடுத்தபடியாக மக்களால், உலமாக்களால் மிகவும் மதிக்கப்படுகின்ற புகாரி ஷரீஃப். அந்த புகாரி ஷரீஃபை முப்பது நாட்களாக ஓதப்பட்டு இன்று நிறைவும் துவக்கமும் செய்யப்படுகின்ற மஜ்லிஸாக இந்த சபை மஜ்லிஸ் இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார், குல் இன் துக்ஃபூ மா ஃபீ சுதூரிக்கும் அவ் துப்துூஹு யஅலமு அல்லாஹ்.
நபியே, நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய இதயத்திலே எதை நீங்கள் மறைத்து வைத்திருக்கிறீர்களோ அல்லது எதை நீங்கள் வெளிப்படுத்துகிறீர்களோ, அவ் துபுது, எதை நீங்கள் வெளிப்படுத்துகிறீர்களோ, யஅலமு அல்லாஹ், அல்லாஹ் அதை அறிகிறார், நன்கு அறிகிறார். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இன்ன லிகுல்லி ஷைஇன் கல்பா வ இன்ன கல்பல் குர்ஆனி சூரத் யாசீன். ஒவ்வொரு வஸ்துவுக்கும் இதயம் என்று ஒன்று இருக்கிறது. அதே போல குர்ஆனுக்கு இதயம் சூரத் யாசீன் என்பதை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். உலகத்தில் இருக்கிற எல்லா வஸ்துக்கும் எந்த ஜீவனா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் அதற்கென்று ஒரு இதயத்தை வைத்திருக்கிறார். ஒரு கொசுவாக இருந்தாலும் சரி, அல்ல அதை விட இருக்கின்ற கம்மியா சிறிய உருவத்தில் இருக்கின்ற அணுவாக எதுவாக இருந்தாலும் சரி, அதற்கென்று ஒரு கல்வை வைத்திருக்கிறார். தலையில் இருக்கிற பேனுக்கு கூட கொஞ்சம் நினைச்சு பார்த்தால் எல்லா உயிரினங்களுக்கும் எல்லாவற்றுக்குமே அல்லாஹ் இதயம் என்பதை ஒன்றை வைத்திருக்கிறார். அதான் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், குர்ஆனுக்கு கூட இதயம் என்பது ஒன்று இருக்கிறது. எந்த குர்ஆனை நாம் படிக்கிறோமோ, தாளில் இருக்கிறது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோமோ, குர்ஆன் என்பது ஒரு தாள், தாளில பதியப்பட்டிருக்கின்றது என்று நினைக்கிறோமோ, அல்லது மனதிலே வைக்கப்படுகின்ற ஒரு வேதம் என்று எதை நினைத்துக் கொண்டிருக்கிறோமோ, அந்த குர்ஆனுக்கும் கூட நீங்க எப்படி வேணாலும் நினைத்துக் கொள்ளுங்கள், அதுக்கும் இதயம் இருக்கிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்றார். இதயம் என்பது ஒரு வகையான வித்தியாசம். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், இதயம் என்பது அது ஒரு சனோபரி, ஒரு வாழைப்பூ போல உள்ளது என்று சொல்வார்கள். ஏன்னா அந்த இதயம் இருக்கிறதே, ஒரு கவிஞன் சொல்லுவார், ஆயிரம் எண்ணங்கள் ஆயிரம் வாசல்கள் கொண்டது இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயமாகும். மனசுல பாருங்க, எத்தனை வகையானது. வீட்டுல பிரச்சனை, அந்த பிரச்சனை, எல்லாத்தையும் மனசுல போட்டுதான் ஆக்கிட்டு இருக்கோம். வீட்டு பிரச்சனையா இருந்தாலும் சரி, கடை பிரச்சனையா இருந்தாலும் சரி, தனி மனிதனுடைய பிரச்சனையா இருந்தாலும் சரி, என்ன விஷயங்களாக இருந்தாலும் சரி, அத்தனையும் இந்த வாசல் வழியாகத்தான் இந்த இதயத்துக்கு போகிறது. அல்லது நம்ம உட்கார்ந்து இருக்கும்போது கற்பனை செய்கிறோம், சிதம்பரம் போற மாதிரி, கும்பகோணம் போற மாதிரி, மெட்ராஸ் போற மாதிரி, அமெரிக்கா போற மாதிரி, அபுதாபி போற மாதிரி, துபாய் போற மாதிரி, லண்டன் போற மாதிரி, மலேசியா போற மாதிரி, அந்த வீடு வாங்க, என்னென்ன நினைக்கிறோமோ அத்தனையும் அந்த இதயத்தில் எல்லாம் உருவாகிறது.
ஆனால் எந்த எத்தனையும் வரலாம் போகலாம், ஆனால் இதயத்துக்கென்று ஒரு சொந்தக்காரன் ஒருவன் இருக்கிறான். ஒருவன் மட்டும்தான் இருக்க வேண்டும். அது யார்? அது அல்லாஹ் மட்டும்தான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், கல்புல் மூமினி அர்ஷுல்லாஹ். மூமினுடைய இதயம் இருக்கிறதே அல்லாஹ்வுடைய சிம்மாசனம், அல்லாஹ் தங்க வேண்டிய இடத்துக்குரியது. அந்த இதயத்திலே அல்லாஹ் மட்டும்தான் இருக்க வேண்டும். அல்லாஹ்வை தவிர வேற யாரை வைத்தோம் என்று சொன்னாலும் நம்முடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய பிரச்சனைகளை, கஷ்டங்களை, துன்பங்களை சந்திக்கின்ற நிலை ஏற்படும். அதான் அல்லாஹ் நீ இதயத்துல எதை வச்சிருந்தாலும் சரி, குல் இன் துஹ்பு மா ஃபீ சுதூரிக்கும். மனிதனுடைய மற்ற விஷயங்கள் வெளியில தான் எல்லாத்தையும் அறிய முடியும். ஒரு கை என்ன செய்கிறது, கால் என்ன செய்கிறது, வாய் என்ன செய்கிறது, கண் என்ன செய்கிறது, மூக்கு என்ன செய்கிறது என்பதையெல்லாம் பார்த்து விடலாம். ஆனால் இதயத்தில் உள்ளதை மட்டும் பார்க்க முடியாது. அல்லாஹ்வால் மட்டும்தான் பார்க்க முடியும். அல்லாஹ் மட்டும்தான் புரியும். உதாரணமா மனைவிட்டு சொல்லுவோம், அதை சாப்பிட்ற நேரத்தில் உட்கார்ந்துருக்கும் பொழுது மனைவி கேட்பாங்க, வேற நேரத்தில் சொல்ல மாட்டாங்க. அப்படி சால்னாவை ஊற்றி கொண்டு சாப்பாடு எடுக்க வைப்பாங்க. என்னடா மனைவி ரொம்ப பாசமா சாப்பாடு அள்ளி வைக்கிறதுனால ஒரு வில்லங்க இருக்கத்தான் செய்யும். தனியா கவனிச்சாங்கன்னு சொன்னா, அப்படி கறி எடுத்து சாப்பிடுங்க, ஏங்க நீங்க கறியெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு வீட்டுக்காரம்மா சொல்லுதுன்னா ஏதோ பஞ்சாயத்து இருக்க போகுதுதான் இருக்கும். அந்த அம்மா சொல்லும், ஏங்க நம்ம மகளுக்கு பொண்ணு மாப்பிள்ளை பார்க்கணுமே, என்ன செஞ்சிருக்கீங்க? அப்ப அவர் சொல்லுவார், இந்த பையனை வேணா பேசலாமா, அந்த பையனை வேணா பேசலாமா? ஏன்னா இந்த அம்மா மனசுல ஒன்றை வைத்திருக்கும், கல்புல மனசுல தான் ஒன்றை வைத்துக் கொண்டு மறைத்து கொண்டு புருஷனிடத்திலே பேசும். சொல்லும் போதே அவர் யாரையாவது சொன்னார்னு வச்சுக்கோங்க, பாத்திரம் டம்முடுன்னு உடைக்கும். ஏன் ஐஷா ஏன் பாத்திரத்தை உடைக்கிற, ஏன் எங்க அண்ணன் மகன் இல்லையோ என் தம்பி மகன் இல்லையோ அதை சொல்ல மாட்டாங்க. அட எங்க அண்ணன் மனுக்கு கொடுங்க, என் தம்பி மனுக்கு கொடுங்க, நகச்சி மனுக்கு கொடுங்க. தான் யாரை நினைத்து வைத்திருக்கிறார்களோ அதை வெளியே சொல்ல மாட்டாங்க. பாத்திரம் உடை, எதுக்கு நீ பாத்திரத்தை போட்டு உடைக்கிற அப்படின்னா, வச்ச கறி சாதம் முதல்ல பத்து துண்டை உள்ளதுக்கு வச்சா இப்ப கறி கறியே வராது வெளியில. கேட்டாதான் தெரியும் அந்த அம்மா மனசுல மறைச்சு வச்சிருக்கிறத அந்த கோபத்தில் வெளிப்படுத்துவார்கள். இது பெண்களுடைய நிலை. எத்தனை பேருக்கு சில விஷயங்கள் அந்த இதயத்துல வச்சிருப்பாங்க, அது அவங்களுக்கு பெருசா தெரியலாம். நம்மெல்லாம் நமக்கெல்லாம் தெரிந்தது லைலா மஜ்னு. லைலா மஜ்னு ஒரு பெரிய காதல்.
மஜ்னூன் லைலா மேல அவன் வைத்திருந்த பாசம் மஜ்னூன். அரசன் கேட்டாராம், என்னடா இப்படி ஒரு பாசம், ஒரே ஊர்ல எங்க பார்த்தாலும் ஒரே லைலா லைலா லைலான்னு சொல்லி அவனை அரசவைக்கு கூப்பிட்டு அரசன் கேட்டானா, அந்த லைலாவை பார்த்துருக்கான் அரசன். அட்ட கருப்பி, கருப்புள்ளை கருப்பு, நீங்களெல்லாம் தோத்து போயிடுவான் போல, அவ்வளவு பெரிய கருப்பி. என்னடா இந்த கருப்பியத்தான் அவன் இப்படி பைத்தியம் லூசு பயிரா அலைகிறான்னா? ஏன்னா அவனுடைய வீட்டு செவரையெல்லாம் தடவிட்டு அலைகிறாங்க. லைலா லைலான்னு செவரை கட்டி பிடிச்சிட்டு அலைகிறான். அவனை கூப்பிட்டு கேட்டானா, ஏன்டா இப்படி அலைகிற? லைலா வந்து கண்ணங்கரைன்னு இருக்கா, இவளாடா நீ செலெக்ஷன் பண்ண. சில பேர் அப்படிதான் செலெக்ஷன் பண்றான். நான் அந்த பிள்ளையை விரும்பிட்டேன், அவ எப்படிப்பட்ட, அவளை பார்த்தா குரங்கு மாதிரி இருக்கா, அவ அவளை விரும்பிக்கிட்டே அலைவான். இது எத்தனையோ நடக்குது காதல்கள்ல. அது ஒரு வகையான ஒரு பைத்திய நிலை. அப்ப அந்த அரசன் கூப்பிட்டு கேட்டப்போ, ஏன்டா இவ்வளவு இவ்வளவு விரும்பிட்டு இருக்கிற கருப்பியாச்சடான்னு சொல்லும்போது சொன்னானா, என் கண் எடுத்து உன் கண்ணுல வச்சு பாரு, அவ எவ்வளவு அழகும் அப்பதான் உனக்கு தெரியும்டா. அவ மனசுல அந்த பாசம், லைலாவின் மீது வைத்திருந்த அந்த பாசம், அவன் சொல்லுகிறான், என் மனதிலே மறைந்திருக்கின்ற அந்த அழகு உனக்கு என்ன தெரியும், எனக்கல்லவா தெரியும் என்று அவன் சொல்கிறான் என்றால், இதையும் கூட அல்லாஹ் ஜல்ல மனதில் அவன் மனதில் என்னென்ன நிலையில் இருக்கிறது, யாரார் என்னென்ன கொண்டு இருக்கிறார் என்பதை எல்லாம் அல்லாஹ் புரிந்திருக்கிறார். ஆனால் அந்த இதயத்திலே வைக்கப்பட வேண்டியது நான் அல்லவா என்று அல்லாஹ் சொல்கிறார். அதான் சொல்வார்கள், எந்த நீ காரியத்தை செய்தாலும் இப்திகா வஜ்ஹில்லா, அல்லாஹ்வுக்காக வேண்டி எனக்காக வேண்டி என்ன நினைச்சு நினைச்சு செய். தர்மம் செய்கின்றாயா, தொழுகின்றாயா, ஹஜ்ஜு செய்கின்றாயா, யாரிடத்திலேயும் பேசுகின்றாயா, யாரிடத்திலேயும் சண்டை போடுகிறாயா, யாரிடத்திலேயும் நீ நட்பு கொள்கிறாயா, அது எனக்காக வேண்டி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் ஜல்ல விரும்புகிறான். இப்திகா வஜ்ஹில்லா. ஏன்னா அந்த கல்புடைய தொடர்பு இருக்கிறதே, அந்த மனசுல நினைக்கிறது இருக்கிறதே சொல்கிறார்கள், அந்த கல்புக்கும் எத்தனையோ விஷயங்களுக்கு தொடர்பும் இருக்கிறது. ஒரு ஆலிம் சொல்கிறார், ஒரு நடந்த நிகழ்வை சொல்லி காட்டுகிறார். ஒரு சிறு குழந்தை, ஒரு ஒரு பிள்ளை, ஒரு எட்டு வயசு இருக்கும். அந்த குழந்தை படிக்கின்ற பொழுது என்ன செய்யும்னா, ஸ்கூல்ல எதையுமே எழுதுறது இல்லை, தனிமையிலே உட்கார்ந்துருக்குது. கூப்பிட்டு கேள்வி கேட்டா கேட்கிற கேள்விக்கு டக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்லுது. ஆனால் என்ன செய்வதில்லை, எழுதுவதில்லை. இது வாத்தியார்களுக்கு அந்த மிஸ்ஸுகளுக்கு ஒரு சந்தேகம், என்ன இப்படி இருக்கு இந்த புள்ளைன்னு சொல்லி அந்த இவங்களை ஒரு கவுன்சிலிங் கூப்பிட்டு சில பேரை சொல்லும் பொழுது கூப்பிட்டு கேட்டா ஒண்ணுமே புரியல, அந்த புள்ள பதில் பேசல. அப்ப அந்த மௌலவியை கூப்பிட்டு அவரும் அந்த ஸ்கூல்ல வாத்தியாரா இருக்கிறார். அவரை கூப்பிட்டு சொல்லும் பொழுது அவர் கவுன்சிலிங் பண்ணியிருக்கிறார். கூப்பிட்டு அந்த பிள்ளைகிட்ட பேசியிருக்கிறார், விளையாட விட்டு பார்த்திருக்கிறார். ஏன்னா சில பேருக்கு சில விளையாட்டுகள் சில செயல்களை அவர்கள் என்ன செய்கிறாங்க என்று பார்த்தா இதுல அவங்க ஆர்வமா இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு போய்விடும். சில பேர் கிரிக்கெட்டை விளையா பைத்தியமா இருப்பாங்க, சில பேர் பால்ல ஒரு பைத்தியமா இருப்பாங்க, சில பேர் பேசுறது, சில பேர் பாடுறதுல, சில பேர் டான்ஸ் ஆடுறதுல, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு வகையான மனநிலையில் இருப்பார்கள். இந்த குழந்தையை அவரும் கூப்பிட்டு பேசுறாரு, அந்த பிள்ளை இடத்திலிருந்து எதுவுமே பதில் வரவில்லை. தாய் தகப்பனை கூப்பிட்டு தான் கேட்கணும்னு சொல்லி தாய் தகப்பனை கூப்பிட்டு கேட்கும் பொழுது தாய் தகப்பனும் ஒண்ணுமே எங்களுக்கும் தெரியலங்க, ஆனா இந்த பிள்ளையோட நடவடிக்கை என்னன்னு எங்களுக்கும் தெரியல. அப்ப ஏதாவது வீட்டுல ஏதாவது இந்த பிள்ளை செய்யுமா என்று கேட்கும் பொழுது அப்ப அந்த அந்த அம்மா சொல்கிறார்கள், திடீரென்று வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது மாதத்துக்கு ஒரு முறையோ தூங்கி கொண்டிருக்கும் பொழுது அந்த பிள்ளை, பெண் பிள்ளை, ஆண் பிள்ளை பெண் பிள்ளை திடீர்னு வந்து கட்டி பிடிச்சி கத்தும், எங்க அம்மாவை அடிக்காதீங்க, எங்க அம்மாவை அடிக்காதீங்கன்னு சொல்லி அந்த பிள்ளை கத்தும். இது ஒன்றுதான் செய்யும் அப்படின்னு. இல்ல வேற ஏதாவது நினைத்து பாருங்கள் என்று சொல்லும் பொழுது சண்டை நீங்க போடுவீங்களா? அப்ப புள்ள கத்துதுன்னு சொன்னா சண்டை உங்களுக்குள்ள இது நடந்திருக்கா? இல்ல, நானும் என்னுடைய கணவனும், தாய் தந்தை சொல்கிறார், நானும் எனது கணவனும் சண்டை போடுறதே கிடையாது. சரி, பக்கத்து வீட்டுல எது சண்டை நடக்கிறத புள்ள பார்த்துருக்கா? அப்படிலாம் யாரும் இல்லைங்க, எல்லாம் நல்ல ஒரு மக்கள் அப்படின்னு. சரி, டிவியில சண்டை படங்களா அந்த புள்ள ஏதாவது பார்க்குமா வைக்குமா? அதுவும் கிடையாது. என்ன காரணம் அப்படின்னு கேட்கும் பொழுது துருவி துருவி விசாரிக்கும் பொழுது அந்த அம்மா சொல்கிறார்கள், ஒரு நாள் சில நேரங்களிலே நான் பார்ப்பேன், ஒரு தடவை நான் பார்த்தேன், நான் வீட்டை விட்டு எனக்கு எனக்கு என்னுடைய மூத்த மகனிடத்திலே இந்த பிள்ளை ஒப்படைத்து விட்டு வெளியே போகும் பொழுது திடீர்னு ஒரு வகையான சவுண்டு கேட்டது. நான் என்ன என்று ஏறி பக்கத்து வீட்டிலே ஏறி மாடிக்கு மேலே போகும் பொழுது எனது இந்த இரண்டாவது மகளை பார்த்தேன். பழைய துணியை பழைய துணியை போட்டுக்கொண்டு மாடி மேல் இருந்த அந்த பூக்களிடத்திலே அம்மா தாயே பிச்சை போடுங்கள், அம்மா தாயே என்று பிச்சை போடுங்கள் என்று சொன்னதை பார்த்திருக்கிறேன். அதை நினைத்து நினைத்து நான் அழுதிருக்கிறேன் என்று சொன்ன பொழுது விசாரித்த பொழுது திரும்ப அவர்கள் சொல்கிறார்கள், இந்த பிள்ளை எங்களுடைய பிள்ளை அல்ல. ஆஸ்பத்திரியிலே இந்த குழந்தையை ஒரு பிச்சைக்காரி ஒரு பிச்சைக்காரி குழந்தையை பெற்றுவிட்டு மூன்று நாளிலே இந்த குழந்தையை போட்டுவிட்டு போய்விட்டார். இந்த குழந்தையை கோர்ட்டின் மூலமாக ஒப்படைக்க போற நேரத்திலே நான் கோர்ட்டிலே வேலை செய்தது நான் காரணமாக நான் பேசி ஜட்ஜ் இடத்திலே பேசி நீதிபதி இடத்திலே பேசி அந்த குழந்தையை நான் வளர்த்துக் கொள்கிறேன் என்று நான் அந்த பிள்ளையை முறையாக எங்களுடைய தாய் தந்தையுடைய பெயரை அட்ரஸை, அதாவது பெயரை பதிவு செய்து அந்த குழந்தைக்கு தாய் தந்தை என்று பதிவு செய்து அந்த குழந்தையை நாங்கள் வளர்த்து வருகிறோம். இதுதான் நடந்த உண்மை என்று சொன்ன பொழுது, அப்ப அந்த பிச்சைக்காரியினுடைய கர்ப்பமாக இருக்கின்ற பொழுது அந்த தாய் பிச்சை எடுத்ததும் அந்த அந்த பெண்மணியை போல் அடித்ததும் அந்த குழந்தையினுடைய கர்ப்பத்திலே பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்று சொன்னால், அவர் சொல்கிறார்கள் அந்த தாயும், இந்த பிள்ளை தான் ஒரு பிச்சைக்காரிக்கு பிறந்தது என்பது இதுவரையும் அந்த குழந்தைக்கும் தெரியாது என்று சொன்னால், நினைத்து பாருங்கள். மனதிலே நாம் நினைக்கின்ற நம்முடைய உள்ளங்கள் பாதிக்கின்ற அந்த விஷயம் கருவறையில் போய் கூட, அதனாலதான் அல்லாஹ் ஷாமு தாலா தாய்மார்களுக்கு கர்ப்பமான அந்த நேரத்துல மாதவிடாயை வர வரவிடாமல் ஆக்கி என்ன செய்திருக்கிறார்? அல்லாஹ் தொழுகக்கூடிய தொழுகு அதிகமா திக்ரு செய்யறதுக்காக வேண்டி அந்த நிலையை நிப்பாட்டி வச்சிருக்கிறான். இன்னைக்கு தாய்மார்கள் என்ன செய்து பிள்ளைகள்லாம் நம்ம பெற்றெடுத்த பிள்ளைகள் எல்லாம் நல்லா டிவி பார்க்க வேண்டியது. அம்மா வீட்டுக்கு போறேன், எங்கம்மா போற? அம்மா வீட்டுக்கு போறேன், இங்க இருந்தா வேலை வாங்குறேன். நம்மளே சொல்றோம், அம்மா அசையாதம்மா, அம்மா குனியாதம்மா, அம்மா நடக்காதம்மா, அப்படியே படுத்து கிடக்க வேண்டியது. டிவியை போட்டு போட்டு பார்த்து அப்புறம் சிதம்பரத்துல போய் ஆஸ்பத்திரியில போய் கத்திய வைக்க வேண்டியது, இல்லாட்டி கடலூர், இப்ப புதுசா கடல் எல்லா ஊர்லயும் நடக்கும். ஏன்னா அந்த உடலுக்கு அல்லாஹ்வுடைய திக்கரை அதிகம் செய்வதில்லை. அந்த கருவறையில் அந்த குழந்தை இருக்கின்ற பொழுது அல்லாஹ்வை பற்றி அதிகமாக நினைப்பதில்லை. சொல்லுவார்கள், முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்கள் கருவறையிலே இருக்கும் போதே பகுதி குர்ஆனை மரணம் செய்தவர் என்று. அப்ப அந்த தாய் எவ்வளவு ஓதிப்பார்கள். ஒரு தாய் அல்லாஹ்வுடைய நினைப்பில் அல்லாஹ்வுடைய சிந்தனையில அதிகமாக இருக்கும் பொழுது அது கருவறையில் இருக்கின்ற அந்த குழந்தைக்கும் அது உண்டாக்குறது என்று சொன்னால், அந்த கல்வை அல்லாஹ் எப்படி கொடுத்திருக்கிறார். அந்த கல்வை தான் நாம் சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய இதயம் சரியாக இருக்குமேயானால், நம்முடைய கல்பு பரிசுத்தமாக இருக்குமேயானால், அது அல்லாஹ்வுக்காக வேண்டி இருக்குமேயானால், நிச்சயமா அல்லாஹ் ஷானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கை சிறந்த வாழ்க்கையாக்கி வைப்பான் என்ற சந்தேகம் இல்லை.
பக்கத்தில் போய் நில்லுங்க,
இதை ஏன் சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, எந்த புகாரி ஷரீப் இப்பொழுது ஓதப்பட்டு ஓதப்பட்டு கொண்டு நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளை எட்டிவிட்டதோ, அந்த இமாம்
பக்கத்தில் போய் நில்லுங்க.
இந்த ஹதீஸை தொகுக்கின்ற பொழுது எத்தனையோ கிதாபுகளை தொகுத்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் கிரந்தத்தையும் அவர்கள் தொகுத்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் கிரந்தத்திற்கு மட்டும் உயர்ந்த அந்தஸ்து மக்களால், உலமாக்களால், பெரிய பெரிய நாதாக்களால் கொடுக்கப்படுவதற்கு அடிப்படை காரணம் என்ன? இந்த ஹதீஸை தொகுக்கின்ற பொழுது ஒவ்வொரு ஹதீஸையும் எழுதுகின்ற பொழுது ரெண்டு ரக்காத்தை தொழுது விட்டுத்தான் அந்த ஏட்டில் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அவங்க தாய் எவ்வளவு தூரத்துக்கு அவங்களுடைய அவங்களுடைய தாய் எவ்வளவு தூரத்திற்கு அவர்கள் இபாதத்தில் இந்த குழந்தை இருக்கின்ற வயிற்றில் இருக்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய சிந்தனையை புகாரி இமாமுடைய தாய் இருந்திருப்பார்கள். ஒவ்வொரு ஹதீஸையும் எடுத்து எழுதுகின்ற பொழுது ரெண்டு ரக்காத்தை தொழுது விட்டு இந்த ஹதீஸை தொகுத்திருக்கிறார்கள். அதுக்காண்டி மற்ற இமாம்கள் அப்படியெல்லாம் செய்யவில்லை என்று சொல்ல வரவில்லை. ஒவ்வொரு நபர்களும் ஒவ்வொரு ஒரு வழியை கையாண்டிருக்கிறார்கள். இவர்கள் கையாண்ட அந்த வழி இருக்கிறதே ஒரு உன்னதமான, ஒரு மனிதரிடத்திலே ஒரு சிறு சந்தேகம் வந்தாலும் கூட அந்த ஹதீஸ், ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ், இது யார் பேசியது? அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸ், அது முறையாக இந்த மக்களுக்கு சேர வேண்டும் என்று தொழுது அல்லாஹ்விடத்திலே துஆவை கேட்டு இந்த ஹதீஸை தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். இன்னைக்கு தொழுவதற்கு நாம யோசனை செய்கிறோம். தொழுவது என்று சொன்னாலும் கூட பள்ளியை பூட்டிடுறாங்க. தஹஜ்ஜத் என்பது மக்களிடத்திலே வயசானவரிடத்திலே இல்லாமல் போய்விட்ட காலமாயிடுச்சு. கொஞ்சம் நினைத்து பாருங்கள். ஒரு காலத்திலே ஒரு பத்து பதினஞ்சு வருடங்களுக்கு முன்பாக பள்ளிவாசல்ல ஒரு கூட்டம் படுத்திருப்பார்கள். இன்னைக்கு பள்ளிவாசல் பூட்டப்பட்டு விடுகிறது. எனக்கு சுன்னத் தொழுக முடியல எல்லா பள்ளிகள்லையுமே. நான் வந்து இந்த ஊர் குறிப்பிட்டு சொல்லவில்லை, எல்லா ஊர்களிலேயுமே சுன்னத்து தொழ முடியல. பள்ளிவாசலை பூட்டிடுறாங்க, மோதினா ரெடியா நிற்கிறார். அது சில காரணமும் இருக்கிறது. ஏன்னா வர்ற ஆளு ஃபேனை போடுறாங்களே தவிர அந்த ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு போறதும் இல்லை. நாலு பேரை போட்டுட்டு பேசாம போயிடுறாங்க. அப்புறம் என்ன செய்வார்? குத்தவல்லியா இருப்பவர் யாரையும் விடாதுன்னு தான் சொல்லுவார். பள்ளிகளிலே படுத்திருப்பார்கள். இந்த ஊர்லேயும் நான் பார்த்திருக்கிறேன், பள்ளியாசல படுத்திருப்பாங்க. அந்த மக்கள் எல்லாம் தஹஜ்ஜத் செஞ்சு தொழுவாங்க. இன்னைக்கு எல்லா ஊர் பள்ளிகளிலேயும் தஹஜ்ஜத் என்பது இல்லாமல் போய்விட்டது. எத்தனையோ பள்ளிகளை பார்க்கிறோம், தஹஜ்ஜத்துங்கிறது பள்ளியாசல் இல்லாமல் போயிடுச்சு. அது அடுத்த தலைமுறைக்கு தொழும் பொழுது சுன்னத் தொழுகணுமான பிள்ளை நம்ம பிள்ளையே கேட்கிறோம், சுன்னத்துல அந்த பெரிய தொழுகணுமா? ஏன் நம்மிடத்தில் அந்த தொழுகை, அந்த இபாதத்து, வணக்க வழிபாடுகள் இல்லாததின் காரணமாகத்தான் நம்முடைய பிள்ளைகளுடைய நிலைமை ஃபர்து தொழுகுவதே கேள்விக்குறியா ஆக்கி கொண்டிருக்கிறார். சில இடங்கள்ல சில பிள்ளைய ரெண்டையும் சேர்த்து ஒன்னா தொழுகுறோம் அப்படி முடிவுக்கு வர்றாங்க.
பள்ளிவாசல்கள் பூட்டப்படுகின்றன. பகல் நேரங்களிலேயும் கூட பள்ளிவாசல் பூட்டப்படுகிறது. குறிப்பா தஹஜ்ஜத்துல சில நேரங்கள்ல சொல்றாங்க, அஜத்து திறந்து வச்சிருந்தா மைக்க திருடி போயிடுறாங்க. அஜத்துன்னு பூட்டி வச்சிருந்த பள்ளிவாசல் தான் உண்டியலே காணாம போயிடும். எத்தனையோ பள்ளிகள்ல பூட்டி வச்சிருந்த பள்ளிவாசல்ல உண்டியலை காணா, உண்டியல் உடைக்கப்பட்டிருக்கிறது, மைக்க காணா. ஆக இது எப்படியோ நம்ம இடத்திலே அந்த தஹஜ்ஜத்துகள் போய்விட்டன, சுன்னத்து நபிகள் போய்விட்டன. ஆனால் புகாரி இமாம் அவர்கள் ஒரு சாதாரண ஹதீஸை தொகுக்கின்ற பொழுது கூட இன்னைக்கு எத்தனையோ தொகுப்புகள் பலரால் தொகுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த தொகுப்புகள் எல்லாம் ஏதோ ஒரு விளம்பரத்திற்காக வேண்டி. இன்னைக்கு எல்லாமே இபாதத்து பூரா விளம்பரம் ஆயிடுச்சு. எல்லா இபாதத்துமே அது எல்லாம் விளம்பரம். என்னை கரெக்டா போட்டா கொடுத்து நீ போடணும். இபாதத்துகள் விளம்பரம், பயான்கள் விளம்பரம், எல்லாமே விளம்பரம். இன்னைக்கு மக்களுக்கு மத்தியிலே நமக்கு மத்தியிலே ஆகிவிட்டது. ஆனால் அந்த இமாம்கள் எல்லாம் மன இஹ்லாஸாக அல்லாஹ்வுக்காக வேண்டி இந்த ஹதீஸ் கியாமத் நாள் வரை போய் சேர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே உறுதிபட அவர்கள் கேட்டதன் காரணமாகத்தான் இன்று வரையும் இந்த ஹதீசுகள் எல்லாம் நம்ம கையிலிருந்து ஓதப்பட்டு அந்த இமாமை நினைவு கூறுகிறோம் என்று சொன்னால் அவர்கள் எடுத்த அந்த இபுத்திகா வஜில்லா அல்லாஹ்வை தன்னுடைய கல்புகளில் வைத்திருந்ததின் காரணமாக எந்த காரியம் செய்தாலும் சரி, அதற்காக வேண்டி எல்லாருமே தப்பு செய்யறான்னு சொல்ல வரவில்லை. நல்லதையும் செய்கின்ற அல்லாஹ்வுக்காக வேண்டி பலதையும் தூக்கின்ற மக்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அந்த இடத்திலே அதிகப்படியானது மாறிவிட்டது என்று சொல்ல வருகிற அல்லாஹ்வுடையார்களே, கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நம்முடைய இதயத்திலே அல்லாஹ்வுக்காக வேண்டி எந்த நற்காரியங்களை செய்தாலும் கூட அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்கிறோம் என்ற நிலை ஏற்பட்டால் அல்லாஹ் அதிலே மிகப்பெரிய ஒரு பரக்கத்தையும் நமக்கு பின்னால் ஒரு பெரிய சவாபு கிடைக்கின்ற ஒரு சூழலையும் அல்லாஹ் ஆக்கிறார். அதான் சொல்லாடுவார்கள், மன் சன்ன சுன்னத்தன் ஹசனத்தன் ஃபலஹு அஜ்ருஹு வ அஜ்ரு மன் அமில பிஹா. ஒரு நல்ல காரியத்தை நல்ல வழிமுறையை யார் ஏற்படுத்துகிறார், ஒரு நல்ல வழிமுறை, இதனுடைய சவாப். முதல்ல பிஸ்கட் வந்து நமக்கு என்ன செய்யாது, அவனை கொடுப்பாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. இப்ப அப்படி இல்லை, யார் யாரெல்லாம் உங்களுக்கு பிஸ்கட் பணம் கொடுத்துருக்கீங்களோ, டின்னு கொடுத்துருக்கீங்களோ, அத்தனை பேருக்கும் பிஸ்கட் என்ற பொழுது இது எப்படி ஒரு சுன்னத்து, அதாவது ஓதப்படுகின்ற இந்த வழிமுறை, இதனுடைய சவாபு, இதன் மூலமாக மதரசாவுக்கு கிடைக்கின்ற ஒரு நன்மை, இதன் மூலமாக பலருக்கு கிடைக்கின்ற நன்மை இருக்கிறது, அத்தனையும் நமக்கு வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறது. ஏன் அன்னைக்கு புகாரி இமாம் அவங்களுக்கு இது போய் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு மதரசாவுக்கு ஒரு பத்து லட்சம் கிடைச்சாலும் சரி, அஞ்சு லட்சம் கிடைச்சாலும் சரி, இது தீனுடைய வாழ்க்கை இருக்கும் போது இதுல பங்கு யாருக்கு போகிறது? இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போகிறது. ஏன்? இப்திகா வஜ்ஹில்லா, அல்லாஹ்வுக்காண்டி அவர்கள் செய்கிறார்கள். அந்த எத்தனையோ சஹாபாக்களுடைய நிகழ்வுகள் எல்லாம் இருக்கிறது, சொல்வதற்கு நேரம் இல்லை. அல்லாஹ் அடியார்களே, எந்த காரியத்தையும் எந்த நல்ல அமலையும் செய்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கிறதா என்பதை நினைத்து செய்வோமேயானால் நிச்சயமா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய தவாவை கடைசி வரை நமக்கு கிடைக்க செய்து கொண்டே இருப்பார். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே நல்ல காரியங்களை செய்யும்போது அல்லாஹ்வுக்காக வேண்டி இது செய்வோம். அதைத்தான் புகாரி இமாம் அவர்கள் நமக்கு ஒரு வழியாக காட்டி தந்திருக்கிறார்கள். அதன் பிறகு நாமும் நல்ல அமல்களை, நல்ல சுன்னத்துகளை, நல்ல செயல்பாடுகளை செய்கின்ற பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.